Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, நீர்நிலைகளின் நீர்மட்ட அளவில் அதிகரிப்பு. புத்தளத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய தாழ்நிலப் பகுதிகள். அதிகரித்துள்ள ஓய்வூதியம் வெளியான அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் தீப்பரவல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், மனதை உருக்கும் சிங்கள இளைஞனின் நெகிழ்ச்சியான பதிவு. இலங்கை மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மீண்டும் மூடப்படும் எல்ல வெள்ளவாய வீதி. ஐபிஎல் தொடரில் முதல் விக்கெட்டை கைப்பற்றிய வியாஸ்காந்த். பாலியில் எலோன் மாஸ்கை சந்தித்த ரணில். நாட்டில் காணப்படும் போலி வைத்தியர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பெய்த கடும் மழை காரணமாக பல நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி கங்கையில் நிறுவப்பட்டுள்ள நீர்மானியின் அளவீட்டுக்கமைய இன்று தொன்னூற்றொன்று தசம் ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்நிலையில் களனி கங்கைக்கு அருகிலுள்ள ஹங்வெல்ல நீர்மானியின்படி எழுபத்தேழு தசம் ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள அதேவேளை கொழும்பில் நிறுவப்பட்டுள்ள நீர்மானியில் ஐம்பத்தெட்டு தசம் ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதேவேளை களுகங்கைக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மானியில் ஐம்பத்தொன்று தசம் நான்கு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் கலவெல்லவ மெல்லகந்தவில் நாற்பத்தைந்து தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அப்பகுதியிலுள்ள தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக புத்தளம் மாவட்டம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போது பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளான கடையாக்குளம், தில்லையடி, ரத்மல்யாய, பாலாவி, குவைட் நகர் உள்ளிட்ட பல பிரதேசங்கள் நேற்றிரவு முதல் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. இதன்போது வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளமையினால் சுமார் நூற்று ஐம்பதற்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சில குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக புத்தள மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
மக்கள் தொடர்ந்தும் சிரமங்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் மக்களுக்கு பல்வேறு சலுகைகளை நாங்கள் அறிவித்துள்ளோம். பணம் இல்லை என்று எப்படி கூறுகின்றீர்கள்? அஸ்வசும நிவாரண திட்டம் உள்ளிட்ட பல நன்மைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இன்று பதிமூன்று லட்சம் பேருக்கு அஸ்வசும திட்டத்தின் கீழ் மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. சமுர்த்தி பயனாளிகள் இன்று பதினையாயிரம் ரூபாய் பெறுகின்றனர். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் தீ பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு துறைமுக வளாகத்தை அண்மித்த அதிவேக நெடுஞ்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் தீ பரவியுள்ளது. சம்பவ இடத்திற்கு நான்கு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இலங்கையின் முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை இடம்பெற்று இன்று பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. முப்பது ஆண்டுகளாக இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன்போது தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டதுடன் காணாமலும் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள இளைஞன் ஒருவர் கலந்து கொண்டதுடன் அங்கு இடம்பெற்ற கவலை மிகுந்த நிகழ்வுகளையும் தனது சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்துள்ளார். அவருடைய அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: எங்கள் சொந்த மக்களை அழ வைத்து நாங்கள் வென்றது போரல்ல. ஒரு தென்னை மரத்தின் வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதன் மூலம் முள்ளிவாய்க்காலில் மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுகின்றார்கள். முள்ளிவாய்க்கால் படுகொலையை அடையாளப்படுத்த இந்த தென்னை மரங்கள் போதாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முள்ளிவாய்க்காலில் அழுது கண்ணீர் வடிக்கும் தாய்மார் ஈடு இணையில்லாதவர்கள். தனது பிள்ளையின் இழப்பின் வலி தாய் ஒருவருக்கு மட்டுமே தெரியும். தமிழ் மக்களின் கண்ணீரின் வலி தென்னிலங்கை மக்களுக்கு புரிந்து கொள்ள மொழி ஒரு தடையாக உள்ளதாகவும் சில சிங்கள இளைஞர்கள் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பகுதிக்குள் சிறிய படகுகளின் ஊடாக மீன்பிடியில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் இருந்து மீள் அறிவித்தல் வரும் வரை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இலங்கையில் பல மாகாணங்களில் பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு மழையுடனான வானிலை குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக எல்ல வெள்ளவாய வீதி இன்று இரவு எட்டு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை மீண்டும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இதனை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு I P L தொடரில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் வீரரான விஜயகாந்த் வியாஸ்காந்த் தனது முதலாவது விக்கெட்டை கைப்பற்றியுள்ளார். பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய இரண்டு அணிகளுக்கிடையில் இன்று நடைபெறும் போட்டியில் குறித்த விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார். எதிரணியான பஞ்சாப் கிங்ஸ் அணியில் சிறப்பாக துடுப்பாட்டம் செய்த பிரம் சிம்ரன் சிங்கின் விக்கெட்டை இவர் பதினான்கு தசம் இரண்டாவது ஓவரில் வீழ்த்தியுள்ளார். விஜயகாந்த் வியாஸ்காந்த் I P L தொடரில் விளையாடும் இரண்டாவது போட்டி இதுவாகும். இதேவேளை நடைபெறவுள்ள டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரில் இலங்கை அணியில் உதிரி வீரராக வியாஸ்காந்த் சேர்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலியில் எலோன் மாஸ்குடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்திப்பொன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த சந்திப்பின் போது ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்குடன் இலங்கை இணைக்கப்பட்டுள்ளது குறித்து பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தோனேசிய ஜனாதிபதி ஜோகோ விடோவின் அழைப்பின் பேரில் பாலியில் நடைபெறும் பத்தாவது உலக நீர்மன்றத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ரணில் இந்தோனேசியாவுக்கு சென்றுள்ளார். போலி வைத்தியர்களால் மக்களின் உடல் நலத்திற்கு ஏற்படும் கடுமையான சுகாதார அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தில் திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் போலி வைத்தியர்கள் இருப்பதாகவும் அவர்களால் மக்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அண்மையில் தெரிவித்துள்ளது. வைத்தியர் போல் காட்டிக்கொண்டு அவ்வாறு கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுபவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் அவர்கள் தண்டப்பணத்தை செலுத்தி மீண்டும் அதே குற்றத்தை செய்வார்கள் எனவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்க ஊடக பேச்சாளர் ஜமீல் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதனால் அபராத தொகையை கணிசமாக அதிகரிக்கவும் கடுமையான சிறை தண்டனை விதிக்கவும் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தில் திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆரம்ப கட்டம் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்கு அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்று வழங்கப்படும் எனவும் யுக்திய நடவடிக்கையின் போது இதற்கான தரவு அமைப்பு ஒன்றையும் போலீசார் தயாரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தகுதி வாய்ந்த அனைத்து வைத்தியர்களும் இலங்கை மருத்துவ சபைக்கு உட்பட்டு செல்லுபடியாகும் பதிவுகளை வைத்திருப்பது கட்டாயமாகும் என குறிப்பிடப்படுகிறது. இலங்கை மருத்துவ சபையின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை முப்பத்தையாயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டு எனவும் தற்போது ஆயிரம் மக்களுக்கு ஒன்று தசம் இரண்டு வைத்தியர்கள் வீதம் இருப்பதாகவும் சுகாதார ராஜாங்க அமைச்சர் சீதா அரம்பே போல அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.